ஹலோ மதுரை மக்களே, welcome to NRG recruiter channel. NRG recruiter சேனல்லேருந்து இன்றைக்கி நான் என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. First job delivery boy. இது ஒரு சில்வர் ஷாப். ஸோ அவங்களுக்கு தான் டெலிவரி பாய் கேட்குறாங்க. Fresher அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். Timing 10 to 8, salary 15,000. இதுக்கு பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுங்க, அப்போ தான் எடுத்துப்பாங்க. எந்த லொக்கேஷன்னா நார்த்து மாசி ஸ்ட்ரீட். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அவங்களோட number 8925181533. Next job telecalling. இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் மட்டும்தாங்க கேட்டிருக்காங்க. இந்த இயர் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் உடனே அப்ளை பண்ணுங்கள். டார்கெட் ஃப்ரெஷர்ஸ் எதுவுமே இருக்காது. Timing 9:30 to 6 o'clock. Salary 10,000. இது எந்த லொக்கேஷன்னா கீழே வாசல் தான். இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஜாப் பார்க்கலாமா? Business developer. இது என்ன மாதிரி கம்பெனினா இது ஒரு ஜுவல்லரி ஷாப் தான். ஸோ இவங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப்பர் கேட்குறாங்க. என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னா அவங்க போய் விசிட் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி இருக்குங்க. டைமிங் 10 to 9. Bike லைசன்ஸும் இருக்கணும். சேலரி 15லேருந்து 18 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. ப்ளஸ் அலவன்சஸ் எக்ஸ்ட்ராவும் தந்துடுவாங்க. கண்டிப்பாக ஏஜ் 35க்கு பிலோ தான் இருக்கணும். எந்த லொக்கேஷனா சவுத் மாசி ஸ்ட்ரீட். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணால் கீழே நம்பர் இருக்குங்க. Next job store keeper. இது ஹோல்சேல் மிட்டாய் கடை. ஸோ இவங்களுக்கு தான் ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. Timing morning 10 to night 10 o'clock வரைக்கும். சேலரி 13,000, 13,000. ஏஜ் லிமிட் 25லேருந்து 35 வரைக்கும் இருக்கணும். இது லொக்கேஷன் காமராஜர் சாலை. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரிலனா கீழே நம்பர் இருக்குது, உடனே கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், நிறைய ஜாப்ஸோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணுமா? அப்போ நம்ம NRG ரெக்ரூட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.